வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 23 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று யூடேன் போட்டு திரும்பிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது தமிழ்நாட்டு கரைக்கு நேர் கிழக்கே வந்தடைந்து விட்டது. ஆந்திர பிரதேச கரைக்கு நேர் கிழக்கே இருந்தது, தற்பொழுது சென்னைக்கு நேர் கிழக்கே அதே தொலைவில் 500 கிலோமீட்டர் தொலைவில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. நாம் எதிர்பார்த்த ஒன்றுதான். இன்றைக்கு 23ஆம் தேதி தமிழ்நாட்டு கரைக்கு நேர் கிழக்கே வரும். படிப்படியாக தென் மேற்கு திசை நோக்கி நகர்ந்து டெல்டா மாவட்ட கரையை நோக்கி நெருங்கி வரும். ஆனால் இதில் எந்தெந்த காற்றுகள் இணைகிறது, எப்படிப்பட்ட மழைப்பொழிவை எங்கே எந்த நேரத்தில் கொடுக்கும் என்பதை விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைக்கு தமிழ்நாட்டில் வெப்பசலன இடிமழை பொழிவு தென் மாவட்டங்களிலையும் உள் மாவட்டங்களிலையும் பொழிந்தது. தென் மாவட்டத்தின் உள்பகுதி மற்றும் உள் மாவட்டங்களின் சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலையும் பொழிந்தது. தென் மாவட்டங்களில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி வெம்பக்கோட்டை கனமழை பொழிந்திருக்கிறது இரவு. சேலம் மாவட்டத்திலும் ஏற்காடு 34 மில்லிமீட்டர், எடப்பாடி 19 மில்லிமீட்டர், வாழப்பாடி 13 மில்லிமீட்டர், கரியகோவிலடை 10 மில்லிமீட்டர் என்று மழைப்பொழிவுகள் பொழிந்திருக்கிறது அந்த மாவட்டங்களில். மேலும் நேற்றைக்கு மழைப்பொழிவுகள் ஆங்காங்கே ஆங்காங்கே காணப்பட்டது. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது நிகழ்வுகள் ஒட்டுமொத்தத்தை நாம் ஒப்பிட்டு பார்த்தா தான் மழைப்பொழிவு எந்த நேரத்தில் எந்த ஊருக்கு எப்பொழுது என்பதை தெரியும். தற்பொழுது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு கரைக்கு கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக வேகமாக நாளை 24ஆம் தேதியே தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமாக வந்துடும். 25ஆம் தேதி புதன்கிழமை மிக நெருக்கமாக வந்து செயலிழந்து கரை கடந்து உள்ளே 26ஆம் தேதி போக தொடங்கினோம். ஆனால் நாம் ஏற்கனவே எதிர்பார்த்தது 24ஆம் தேதி கரை கடக்கும் என்று 2 நாள் தாமத காரணம் இன்னும் அதாவது ஒரு 300-350 கிலோமீட்டர் வரைக்கும் தான் போகும் என்று எதிர்பார்த்த நிலையில் 600 கிலோமீட்டர் வரைக்கும் விலகி போய், அதாவது கிழக்கு நோக்கி விலகி நெல்லூருக்கு நேர் கிழக்கே போய்விட்ட காரணம், ரொம்ப கிழக்கே போய்விட்ட காரணத்தினால திரும்பி வருவதில் மேலும் சில நாட்கள் தாமதம் அடைகிற காரணத்தினால மழைப்பொழிவு இப்படி அமைந்து கொண்டிருக்கிறது. ஓகே, நிகழ்வுகளை பார்ப்போம். நிகழ்வு 1, வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி. நிகழ்வு 2, ஏற்கனவே ரீஎன்ட்ரி கொடுக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சியானது தற்பொழுது இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது ஒரு செயலிழந்த காற்று சுழற்சியாக, அதாவது தன் பக்கம் காற்றை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு செயலிழந்து ஒரு இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு நிகழ்வு. அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் நுழைவதற்காக தென்சீன கடலில் இருந்து தற்பொழுது சுமத்ரா தீவு பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி அது தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அது நிகழ்வு 2. நிகழ்வு 3. ஆனால் இப்போ இருக்கிற நமக்கு அருகில் இருக்கக்கூடிய நிகழ்வுல இலங்கை கிழக்கே இருக்கும், இலங்கைக்கு தென்கிழக்கே அருகில் நீடித்துக் கொண்டிருப்பது ஒரு பெரிய அளவில் சக்தி இல்லை, ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பாக மட்டும்தான் இருக்கு. ஆனால் தமிழ்நாடு நெருங்கக்கூடிய நிகழ்வும், அதாவது இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய 26, 27 தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வும், அடுத்ததாக ஜனவரி 1ஆம் தேதியை மையமாக வைத்து டிசம்பர் 30, 31, ஜனவரி 1, 2, 3 ஆகிய தேதிகளில் மழைப்பொழிவை கொடுப்பதற்காக வரக்கூடிய நிகழ்வு தற்பொழுது ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. அடுத்தது இன்னொன்னு பார்க்கணும். இது எதுக்கு நாம் எடுத்துக்கிறோம்னா, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே 2 நிகழ்வுகள் இருக்கிறது. இது ஏற்கனவே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு நிகழ்வு இருந்துச்சு. அந்த நிகழ்வு தான் போய் மொசாம்பிக் நாட்டை போய் கடுமையாக 250 கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கி கடும் பாதிப்பை ஏற்படுத்தியது. அந்த நிகழ்வு அப்பொழுது மொசாம்பிக்கில் இருந்த காரணத்தினால இங்கே நல்ல ஒரு சாதகமான வானிலை அமைப்பு நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று நம்முடைய வங்கக்கடல் பகுதியை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அது ரொம்ப தொலைவில், அதாவது மடகாஸ்கர் பகுதிக்கு போயிருந்த காரணத்தினால நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று நமக்கு கிடைத்தது. இப்பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாகி தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் இன்னொரு 2 நிகழ்வு இருக்கிறது நிலநடுக்கோட்டுக்கு இந்திய பெருங்கடலில் தெற்கு அரைக்கோள பகுதி. அது வந்து இங்கே வராது, இருந்தாலும் தென்னரைக்கோளத்தில் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு புறமாக இருந்து கொண்டு குளிர்காற்றையும் இருக்கும். அது இல்லாமல் அங்கிருந்து கிடைக்க பெற வேண்டிய, அங்கிருந்து வழங்க வேண்டிய, தென்னரை கோளத்திலிருந்து வழங்க வேண்டிய நீராவியை, வெப்ப நீராவியை தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கும். இதுதான் அந்த தென்னரை கோளத்தோட நிகழ்வோட இடையூறுகளும் நன்மை தீமைகளும். ஆகவே தென்னரை கோள நிகழ்வு தற்பொழுது இருக்கிற காரணத்தினால நீராவி காற்றை வழங்காது, குளிர்காற்றை கூடுதலாக இருக்கும். ஓகே, அதை விடுங்க. சரி, மழைப்பொழிவு எப்படி அமையும் அப்படி என்பதை பார்ப்போம். தற்பொழுது யூடேன் போட்டு தமிழ்நாட்டை நெருங்கி கொண்டிருக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நாளை 24ஆம் தேதி தமிழ்நாட்டு கரையை நெருங்கும் பொழுது வடகடலோர மாவட்டங்கள் முதல்ல சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் அப்படியே ஒரு விழுப்புரம் வரைக்கும் கூட, புதுச்சேரிக்கு வடக்கே புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு நாளை 24ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஒருவேளை நாளை அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும் அளவிற்கு அது சாதக அமைப்பை ஏற்படுத்தாமல் சற்று தாமதமாக வந்தால் நாளை செவ்வாய்க்கிழமை மதியம் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். பெரும்பாலும் பாருங்க, அதுல பாருங்க, அதுக்குள்ள வரக்கூடிய காற்றோட என்ன காற்று இருக்கு அதுலன்னா ஒற்றை குளிர்காற்று மட்டும்தான் இருக்கு. சரி, எங்க போனது நீராவி காற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னரை கோளத்திலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று அது கட்டுப்படுத்தி வச்சிருக்குது நீராவியை. இன்னொன்று, தற்பொழுது சுமத்ரா தீவு அருகே உருவாகி இருக்கக்கூடிய புதிய நிகழ்வும் தென்சீன கடலிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றை அது கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது, இதற்கு வழங்காமல். ஆக வங்கக்கடலில் தமிழ்நாட்டு கரையை நெருங்கக்கூடிய நிகழ்விற்கு ஒற்றை குளிர்காற்று மட்டும் இருக்கிறது. ஆக இதை கேட்டோன்னா, ஆக இது மழை பெய்யாததுக்காக பெய்யாதுங்கிறதுக்காக ஏதோ பூ சுத்திட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி அல்ல, மழை பொழிவு எப்படி அமையும் என்பதை சொல்வதற்காக இது. ஆகவே இந்த நிகழ்வானது தமிழ்நாட்டின் கரையை அதிகாலையில் நெருங்கினால் அதிகாலையில் கடலோரத்தில் நாளை மழைப்பொழிவை கொடுக்கும். தாமதம் அடையும் பட்சத்தில் ஒருவேளை 8-9 மணிக்கு நெருங்கினுச்சுன்னா மழைப்பொழிவை கொடுக்காது. எப்போ மழைப்பொழிவை கொடுக்குன்னா வெயில் வந்த பிறகு, வெப்பம் உயர்ந்த பிறகு மழைப்பொழிவை வடகடலோர மாவட்டங்களுக்கு நாளை செவ்வாய்க்கிழமை கொடுக்கும் 24ஆம் தேதி. ஏன்னா ரெண்டு டெக்னாலஜி நம்ம சொல்லியிருக்கிறோம். நீராவியை நீராக மாற்றுவதற்கு வெப்ப நீராவிக்குள் குளிர் நீராவி நுழைந்தால் மழையாக மாறும், அது ஒரு தொழில்நுட்பம். இன்னொன்று, குளிர் நீராவிக்குள் வெப்ப காற்று நுழைந்தால் தான் மழையாக மாறும். வருவது குளிர் நீராவி, அதுக்குள்ள வெப்ப காற்று நுழையணும். அப்ப எப்ப வெப்ப காற்று தான் நுழையும்? வெயில் வந்ததுக்கு அப்புறம் தான் வெப்ப காற்று நுழையும். அதாவது ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டியையும் தண்ணியா மாத்தலாம். அதுக்கு வெப்ப காற்று ஃப்ரிட்ஜை திறந்து வச்சா தான் அது தண்ணியா மாறும். அந்த டெக்னாலஜி இப்பொழுதைக்கு பயன்பட போகிறது. அதனால வரக்கூடிய குளிர்காற்றை தமிழ்நாட்டில் ஏற்றும் பொழுது இன்றைக்கும் நாளைக்கும் இரவு நேரத்தில் கடும் குளிர் நிலவும். கடுமையான குளிர் இருக்கிறது, இது எப்படி மழைப்பொழிவை தரும், இந்த நிகழ்வும் செயலிழந்து போகும் என்று எதையும் காதில் வாங்காமல் நீங்கள் தனியாக பேசிக் கொண்டிருப்பீர்கள். நிச்சயமாக மழை பொழியும் வரைக்கும், அது மதிய மழை பொழிவை கொடுக்கும் வரைக்கும், நாளை இரவோ நாளை மறுநாள் பெரும்பாலும் மதிய மாலையில் வெயில் வந்த பிறகு மழை பொழிவை கொடுக்கும் வரைக்கும் அதிகாலை நேரத்தில் வரக்கூடிய குளிர்காற்றை வைத்து நீங்கள் பேசிக் கொண்டிருப்பீர்கள். அது நடக்கத்தான் போகிறது. ஆகவே அது இன்றைக்கு இரவு கடும் குளிரை கொண்டு வந்து ஏற்றும் தமிழ்நாட்டிலே. அது அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவையும் குளிரையும் கொடுக்கும் நாளை அதிகாலை இன்று இரவிலிருந்தே. நாம் ஏற்கனவே அது எழுத்துப்பூர்வ அறிக்கையிலே சொல்லியிருக்கிறோம் நேற்றைக்கு அறிக்கையில். அது நெருங்கி வரும் பொழுது கடலோர பகுதிகளில் மட்டும் அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மதியம் மாலை நேரங்களிலே தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளேயும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை கூட பெரிதாக வந்து தமிழ்நாட்டின் கரையை தொடாது. நாளைய மறுநாள் தான் நெருங்கி மிக நெருக்கமாக வந்து அமையும். அது 25ஆம் தேதி, அதாவது கிறிஸ்துமஸ் நள்ளிரவு கொண்டாட்டத்திற்கு பிறகு மதியத்திலிருந்து மழைப்பொழிவை 25ஆம் தேதி அது தமிழ்நாட்டில் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் 25ஆம் தேதி மதியம் மாலை இரவு, முன்னிரவுன்னு சொல்லலாம், இரவுன்னு சொல்ல முடியாது. இரவுல மழைப்பொழிவு பெரும்பாலும் கடலோரத்தில் மட்டும்தான் இருக்கும், இல்லைன்னா மலையோரத்தில் இருக்கும். மலை அல்லது கடல் ரெண்டு பக்கத்தில் மட்டும்தான் இருக்கும் இரவு நேரத்தில். உள்ளே பார்த்தீங்கன்னா சமவெளி பகுதிகளில் குளிர் வந்துடும். அதனால இரவு நேரத்தில் பெரும்பாலும் மழை இருக்காது. அதிகாலை கடலோரமும் பொழுது விடிந்ததும் வெப்பம் இருந்ததும் காலைக்கு பிறகு மதிய மாலையில உள் மாவட்டங்களிலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அது 24ஆம் தேதி விட 25 கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கிடைக்கும் மதிய மாலை இரவு.
நல்ல ஒரு மழைப்பொழிவு அனைவருக்கும்னா 26, 27ஆம் தேதி கிடைக்கும். 26, 27ஆம் தேதி கிடைக்கும். 26, 27ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் கிடைக்கும். 28ஆம் தேதி தென்கோடி மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். ஆக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரை மழைப்பொழிவு கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழையினால அது பெரும்பாலும் உள் மாவட்டங்கள்ல ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்லாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வருவது குளிரலை. குளிரலைக்கு தேவை வெப்ப காற்று, வெப்ப நீராவி, வெப்பம், இவையெல்லாம் வெயில் வந்ததுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். ஆகவே வெயில் வந்த பிறகு 26, 27 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தொடக்கம் நாளை 25 கொஞ்சம் கூடுதல் பரப்பில், 26, 27 நல்ல ஒரு பரவலான பரப்பில் மழைப்பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் மதிய மாலை நேரங்களிலே, காலைக்கு பிறகுதான், பகலிலே. கடலோரமும் மழை இருக்கும். கடலோரமும் டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகளிலையும் மதிய மாலை தான் மழை இருக்கும். கடல் ஓரத்தில் குறிப்பாக நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, காரைக்காலில் அதிகாலை இருக்கும். பொழுது விடிந்து வெப்பம் உயர்ந்ததும் காலைக்கு பிறகு உள்ளே வந்து மழை பொழிவை கொடுக்கும். ஓகே, புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது டிசம்பர் 24, 25, 26, 27 தேதிகள் மழை. 28ஆம் தேதி தென்கோடியில் இருந்து மழைப்பொழிவு விலகும். அடுத்த நிகழ்வு பாருங்க, தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்து தற்பொழுது சுமத்ரா தீவு அருகே நிலை கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வானது மிக மெல்ல இலங்கை அருகே வந்தடையும். வரக்கூடிய 29ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கம். 30, 31 டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1, 2 2025 ஜனவரி 1, 2 ஆகிய தேதிகளிலே தமிழ்நாட்டிற்கு கிழக்கு காற்றையும், அதாவது வடகிழக்கு காற்றையும் கிழக்கு காற்றையும், அதுல தான் நீராவி கிடைக்கும். ஏன்னா தென்சீன கடலிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காற்றை அது கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு மழை மேகங்களை அது உருவாக்கி கொண்டே நகர்ந்து வரும். ஆகவே அதில் இரண்டு காற்று இணைவு, வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் இணைந்திருக்கும் என்பதனால அடுத்ததாக வரக்கூடியது நிறைய மழைப்பொழிவை தரும். இப்படிதான் 17, 18ஆம் தேதி சொன்னீங்க சார், அதுதான் போயிட்டு திரும்பி வரும்னு சொன்னீங்க, அதுல ஏன் சார் மழை இல்லாம போச்சு, ஏன் அவ்வளவு தீவிரமா இல்லைன்னு சொல்றீங்க, அதுல வெள்ளப்பெருக்கு ஏற்படும், பயங்கர மழை பெய்யும்னு சொன்னீங்க, ஆனா இப்ப ஏன் குறைவா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ அந்த நாளிலே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிகழ்வில்லை, இந்த நாளிலே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிகழ்வு இருக்கிறது. இந்த நாளிலே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே வரக்கூடிய நீராவி காற்றை வடக்கே அனுப்பாமல் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. மட்டுமல்லாமல் வட இந்திய குளிரலையும் அது ஈர்க்கிற காரணத்தினாலே இப்படிப்பட்ட அமைப்பு வருவது குளிரலை. குளிரை மழையாக மாற்ற வெப்பம் வேண்டும், வெயில் வந்ததும் மழை பொழிவை கொடுக்கும். அதுதான் இப்பொழுது காரணம். நாட்கள் 2 நாள், இன்னும் 2 நாள் கூட ஆயிடுச்சு. அதனாலதான் இன்னும் 2 நாள் 23ஆம் தேதி இன்றைக்கே வந்திருந்தால் அந்த நிகழ்வு உருவாகியே இருக்காது. இன்றைய தேதியில் அது நீராவியை கொடுத்திருக்கும், கிடைத்திருக்கும். ஆனால் இன்னும் 2 நாள் லேட் ஆகிற காரணத்தினால நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு சற்று உருவாகி தீவிரமடைந்திருக்கிற காரணத்தினால நீராவி காற்று கிடைக்கப்பெறவில்லை. இருந்தாலும் மழைப்பொழிவு கொடுக்கும். 24 கடலோரம், 25 இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்து நல்ல மழைப்பொழிவு டெல்டாவிற்கும், 26, 27 அனைவருக்கும் பரவலான மழைப்பொழிவு. அடுத்த நிகழ்வு 30, 31 ஜனவரி 1, 2 தேதிகளில் இலங்கை அருகே வந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அது சென்னை வரை எட்டி பிடித்து வடகடலோரம் வரைக்கும் அதே போல உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வு கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூரை ஒட்டிய பகுதிக்கு மட்டும்தான் எட்டி பிடிப்பது சிரமம். ஏன்னா நிகழ்வு வந்து இலங்கை கிட்ட இருந்து தான் அப்படியே குமரிக்கடல் பகுதியை நோக்கி திரும்ப போகுது. தமிழ்நாட்டில் அப்படி ஏறினால் அது தென் மாவட்டங்கள் வழியாகத்தான் ஏறும். ஆகவே டெல்டா மாவட்டங்களில் வந்து ஏறாது. நம்ம ஏற்கனவே படம் வரைந்திருந்தது இலங்கை மேலே தான் போட்டிருந்தோம். இலங்கை மேலே வந்து அப்படியே மன்னார் வளைகுடா போய் குமரிக்கடலுக்கு போகிற மாதிரி தான் போட்டிருந்தோம். ஒருவேளை மன்னார் வளைகுடாவில் சற்று நீடித்து நின்றால் நல்ல ஒரு மழைப்பிடிப்பை கிருஷ்ணகிரி வரைக்கும் எட்டி பிடிக்கும். அப்படி இல்லை என்றால் நேரடியாக குமரிக்கடல் போயிட்டா கிருஷ்ணகிரிக்கு எட்டி பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் மழை பொழிவு இருக்கும். நீங்க உடனடியாக ஏரி குளம் நிரம்பும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டாம். ஆனால் மழை பொழிவு இருக்கும். நேற்றைக்கு முன்தினம் மழை பொழிந்தது போல மழை பொழிவெல்லாம் மாலை இரவு நேரத்தில் மழை. ஏன் வரக்கூடிய 24, 25, 26, 27 மழையே கிருஷ்ணகிரிக்கு கிடைக்கும். புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே பிற மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கிடைக்கும். தெற்கே போக போக தென்கிழக்கே வர வர டெல்டா கடலோரம் மற்றும் தென்கடலோரம் நம்பர் 1 இடத்தை மழைப்பொழிவை அடுத்த நிகழ்வு பிடிக்கும். அந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியாக வரப்போவது ஜனவரி மாதம் 7, 8, 9, 10 தேதிகளிலே. அதுவும் இந்த ஜனவரி 1ஆம் தேதி வரக்கூடிய அதே வழித்தடத்தில் தான், அதே குணாதிசயத்தில் தான் வரப்போகிறது. ஆக எப்படி 29, 30, 31 ஜனவரி 1, 2 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறதோ, எந்த இடத்தில் வரப்போகிறதோ, எந்த இடத்தில் அமைய போகிறதோ அதே வழித்தடத்தில் தான் ஜனவரி 7, 8, 9, 10 நிகழ்வும் அமையும். அதே போல் குணாதிசயம் தான் கொண்டது. ஆகவே பெரும்பாலும் மழைப்பொழிவு டெல்டா, தென் தமிழ்நாடு, உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஜனவரி நிகழ்வும் இந்த டிசம்பர் இறுதி ஜனவரி 1, 2 நிகழ்வும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வடகடலோரமும் கொடுக்கும். கர்நாடக எல்லையோரத்திற்கு எட்டி பிடிப்பது வந்து குறைவாக இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் அதற்கு முன் இந்த நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே வானிலை செட்டிங் செட் ஆவதை பொறுத்து தான் அனைவருக்கும் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் 3 நிகழ்வுகள் இருக்கிறது. இப்பொழுது யூடர்ன் போட்டு வரும் நிகழ்வு ஒன்று இல்லாமல் அதற்கு அடுத்தபடியாக இம்மாத இறுதி நாட்கள் ஜனவரி 1, 2 நிகழ்வு, மேலும் ஜனவரி 7, 8, 9 நிகழ்வு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸ் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.